காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் யாருமே ஓட்டே போடக்கூடாது. அது நான் ஏன்ற அந்த விளக்கத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா புரியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டே போட மாட்டீங்க அப்படின்ட்டு நான் உண்மையிலே நம்புகிறேன். அது காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் இந்த கடந்த ஒரு 10 வருஷமாக காங்கிரஸ் கட்சி எத்தனை வருஷம் எத்தனை போராட்டங்களில் தனித்தனியாக கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். கிட்டத்தட்ட 150 வருஷம் மேலே பாரம்பரிய கட்சி, எல்லா விதமான ஆட்களுக்கும் அங்கே இடம் உண்டு. அதாவது சனாதனம் பேசுகிறவங்களுக்கும் அங்கே இடம் உண்டு, இடதுசாரி பேசுகிறவங்களுக்கும் இடம் உண்டு, அதுக்கப்புறம் மையவாதி பேசுகிறவங்களுக்கும் எல்லாருக்குமே இடம் உண்டு. நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களுடைய திட்டங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது இந்த அரிசி மன்ரேகா திட்டமாக இருக்கட்டும், 100 நாள் வேலை திட்டமாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல திட்டம் தான். நான் மறுக்கலை, எதையுமே மறுக்கலை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், 10 ஆண்டுகளாக இவங்க எந்த போராட்டம் தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்க நீங்களே சொல்லுங்கள். கூட்டணி கட்சியான திமுக போராட்டம் அறிவித்தா கூட சேர்ந்து போராட்டம் பண்ணுவாங்க. இவங்க லாஸ்ட்டாக ஒரு போராட்டம் ஒன்று பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் 4 பேர் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. காங்கிரஸில் எம்எல்ஏ எத்தனை பேர் இருக்கீங்க, எம்பி எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு போராட்டம் வெறும் 4 பேர்லாம் வச்சு பண்ணாங்க. அந்த அளவுக்கு வந்து நான் எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு ஓட்டு மட்டும் போடணும், அதாவது மத சார்பின்மைக்கு எதிராக ஓட்டு போட வேண்டும் அப்படின்னு வந்து கேட்க வந்துடுறாங்க. ஆனால் அதுக்காக இவங்க துளியும் எதனா ஒரு வேலை செய்கிறாங்களா? டெய்லியும் அதோடைய தலைவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரா, மோடி அப்படி பண்ணுறாரு, சிலிண்டர் விலை ஏறிடுச்சு. அதாவது சிலிண்டர் விலை ஏறினாலும் ஆனால் மோடி மட்டும் மறுபடியும் எப்படி ஜெயிக்கிறாரு? பெட்ரோல் விலை ஏறுது, அப்பயும் மோடி ஜெயிக்கிறாரு. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, குறிப்பாக மோடி, அதாவது பிஜேபி 2014 ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெய்லியும் இந்த கட்சி வந்து பார்த்திங்கன்னா இந்துக்களுக்கு எதிரான கட்சி, எதிரான கட்சி, டெய்லியும் ஒரு கட்டமைப்பு அப்படி எல்லாருக்கும் மனசில் பதிகிற மாதிரி தினமும் வந்து எதனா ஒரு மாநிலத்தை ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. தினமும் ஒரு வட இந்தியா முழுக்க ஒரு தலைப்பு செய்தியாகவே இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா எத்தனை நாளைக்கு தலைப்பு செய்தியாக காங்கிரஸ் வந்திருக்குன்னு நீங்களே விரல் விட்டு சொல்லுங்கள். உங்கள் மனசாட்சியை தொட்டு இந்த அரசியலில் இருக்க பார்க்குற எல்லாருமே சொல்லுங்கள். இவங்க எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டாங்க, ஆனால் இவங்களுக்கு வந்து பலன் மட்டும் கிடைக்கும். இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, பிஜேபிக்கே கூட ஓட்டு போடலாம். ஏன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை நிறைய பொய்க்கருத்துக்களோ இல்லை சர்ச்சையோ ஏதோ ஒன்று சொன்னாலும் அவர் நடைப்பயணம் அப்படி இப்படி எதனா ஒன்று நடந்துக்கின்னு இதுமாரி பண்ணிகிட்டு இருக்காங்களா? இப்போது சிஏஜி அறிக்கை வந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் ரோடு போட 8 கோடி ரூபாய் ஆயிருக்கு, மோடி அரசு ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வெறும் ட்விட்டரில் ராகுல் காந்தி போட்டு விட்டால் மட்டும் போதுமா? இங்கே இருக்கிற கட்சி மெம்பர்கள் வாங்க, இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்குன சீட்டில் 100% ஜெயிச்சதுன்னா தமிழ்நாட்டு தான். அதாவது ஒரே ஒரு சீட்டு மட்டும் விட்டாங்க, 100ல் ஒரு 95% அப்படின்ட்டு சொல்லலாம்னு வச்சுங்களேன். 10 சீட்டில் 9 சீட்டு ஜெயித்தாங்க, தேனியில் மட்டும் ஜெயிக்கலை. அப்போது இங்கே தான் வந்து அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க, அதாவது சதவீத அடிப்படையில் பார்க்கும்போது. அப்போது இங்கே எந்த அளவுக்கு போராட்டம் நடக்கணும்? நான் இங்கே ஆளுற கட்சியான திமுகவை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு சொல்ல, ஆளுநர் எத்தனை முறை சர்ச்சையாக கருத்து பேசியிருக்கும் போது என்ன பண்ணியிருக்கணும்? இவங்களாம் முன் வந்து திமுக சொல்லுதோ இல்லையோ, இவங்க போய் ஒரு போராட்டம் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணவே இல்லை. அதானி அந்த ஹிண்டன்பர்க் இஷ்யூ வந்தபோது கூட இவங்க இதேமாரி மக்களுடைய பணத்தை எடுத்து ஒரு தனிநபருக்கு கொடுத்து வங்கிகளை திவாலாக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நாள் எத்தனை பேர் சேர்ந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸுக்கெலாம் ஓட்டே போடக்கூடாது. ஏன்னா நீ எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டா, உனக்கு ஓட்டு மட்டும் எதுக்கு போடணும்? நான் உன்னை கேட்குறேன். இப்போ திமுகவை எடுத்துக்கோங்க, அவங்க எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க, அவங்க மேலே 1000 விமர்சனம் இருக்கட்டும், அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி எங்கே போனாலும் ஸ்டாலின் போய் மைக் எடுத்து பேசுவார். நீ இங்கே ஸ்டாலினை எதிர்த்து போராட்டம் பண்ண சொல்ல, அங்கே யார்? மோடி தான் வந்து ஆளுங்கட்சி, எதிர்கட்சி எது? காங்கிரஸ். நீங்கள் திமுகவுக்கு எதிராக நீ போராட்டம் பண்ணுறியோ இல்லையோ, மோடிக்கு எதிரான போராட்டத்தை இங்கே பண்ணிக்கிட்டே இருக்கணுமா இல்லையா? இங்கே நீங்கள் விக்ரஸாக பண்ணிங்கன்னா இது பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் பார்டரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், அங்கே காங்கிரஸ் எதிர்ப்பா. அதுமாரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவுடைய ஃபஸ்ட்டு ஒரு லேயர்லாம் தெரியும். இதேமாரி அது ஒரு நேஷ்னல் லெவலில் செய்தி ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. செய்தியில் வரனாலும் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் இதுமாரி தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு எதிரான போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்குது அப்படின்ற செய்தியாவது வரும். இவங்க எந்த ஒரு வேலையுமே செய்கிறது கிடையாது. இதில் என்ன ஒன்றுன்னு கேட்டிங்களா, இப்போ காங்கிரஸோடைய தலைவராக இருக்கிற அழகிரியோடைய அவருடைய பதவி முடிஞ்சு போச்சு. வேற ஒரு காங்கிரஸ் லீடர் கூட போட முடியல. எத்தனை எம்பி எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு லீடர் கூட போட முடியல. உங்களுக்கு எதுக்கு நாங்கள் ஓட்டு போடணும்? நீங்கள் செக்குலரிசமாகவே இருங்க, எந்த வேலையும் செய்யாத உனக்கு எதுக்கு எனக்கு என்னுடைய ஓட்டு உனக்கு அப்படின்னு மக்கள் கேட்பாங்க. நான் கேட்க விரும்பலை. எவ்வளோ போராட்டம். சரி, பிஜேபி கிட்ட தான் நிதி இருக்குது, காங்கிரஸ் கிட்ட நிதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா ஒருத்தர் வந்து சொன்னாங்கன்னா, பிஜேபி மாரி எம்எல்ஏக்களை வாங்குற அளவுக்கு காங்கிரஸ் கிட்ட நிதி இல்லை. ஆனால் ஒரு சின்ன போராட்டம் நடத்துறதுக்கான நிதி காங்கிரஸ் கிட்ட இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 150 வருடம் ஆண்ட கட்சியான காங்கிரஸோடைய இடம்னு சொல்லலாம். அவங்களுடைய இடங்கள் நிறைய, எல்லா மாவட்டத்துலேயும் ஒரு நிறைய இடம் இருக்கும். அந்த இடம்லாம் வாடகை விட்டாலே சில ஆயிரம் கோடிகள் வரும். சில ஆயிரம் கோடிகள் வச்சுட்டு சில ஒரு 50,000, 1 லட்சம், ஒரு 5 லட்சம், சிற்றூர்களில் ஒரு 5000 ரூபாய் வச்சாவே ஒரு போராட்டம் பண்ணலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஊரில் ஒரு 5 லட்சம், ஒரு மாநிலத்தில் ஒரு 50 லட்ச ரூபாய் வச்சுனாவே ஒரு போராட்டம் நல்லா சூப்பராகவே பண்ணலாம். இப்போ இந்த காலத்தில் காசு வச்சுருந்தா தான் போராட்டம் பண்ணலாம். அட்லீஸ்ட் ஒரு 20 பேர் வச்சாவது போராட்டம் பண்ணலாம். இவங்க நிர்வாகி எவ்வளோ பேர் இருப்பாங்க, சைமல்டேனியஸாக தமிழ்நாடு முழுக்க நிர்வாகி இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் 5 5 நாள் வந்து போராட்டம் பண்ணணும். என்னடா போராட்டம் பண்ணி தூண்டி வரி அப்படின்னு இல்லை, நியாயமான காரணங்களுக்காக போராட்டம் பண்ணுறதுக்கான தனி இடம் அரசுக்கிட்ட கேட்டு ஒதுக்க பண்ணி போராடி இருக்கணும் பிஜேபிக்கு எதிராக. இவங்க இந்த மாநிலத்தில் மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேசம் எவ்வளோ பெரிய இடம்னு தேர்தல் வரும், அப்போ போவாங்க. ஆனால் காங்கிரஸ் நல்ல கட்சின்றதுக்காக எல்லோரும் ஓட்டு போட்டுடணுமா? நீங்கள் சொல்லுங்கள் மக்கள், காங்கிரஸுக்கு ஓட்டு போடலாமா வேணாமா? நான் சொன்ன கருத்தில் எதனா தப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் என்னுடைய கருத்தையை நான் திருத்திக்கிறேன்.